தூத்துக்குடியில் தண்ணீர் பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் நபரை அரிவாளால் வெட்டி கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலை செய்துவிட்டு தப்பியோடியவர் போலீசில் சிக்கியது எப்படி?
தூத்துக்குடி அருகே முள்ளக்காடு முனியசாமி நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராஜா மற்றும் சுரேஷ். இவர்கள் இருவரின் வீடுகளும் ஒரே தெருவில் எதிரெதிரே அமைந்துள்ளன. தெருவில் உள்ள பொதுவான குடிநீர் குழாயில் தண்ணீர் பிடிப்பதில் இவர்களின் மனைவிகளுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இரு பெண்களுக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனை அவர்களின் குடும்பத்தினருக்கு இடையிலான பிரச்சனையாக மாறிவிட்டது. இரு தரப்பினரும் அவ்வப்போது தெருவில் இறங்கி கடும் வாய்ச்சண்டையும் போட்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக ராஜா மற்றும் சுரேஷ் இடையே கடும் சண்டை ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் முறுக்கிக் கொண்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் இன்று காலையில் இருவரும் தனித்தனியாக சென்று மது அருந்தி வீட்டிற்கு வந்துள்ளனர். போதையிலிருந்த இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட சிறிது நேரத்திலேயே கைகலப்பாக மாறிவிட்டது. உடனே வீட்டிற்குள் புகுந்த சுரேஷ் அரிவாளை எடுத்து வந்து ராஜாவின் தலையில் பலமாக வெட்டியதில் ரத்தம் வெளியேறி சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்து விட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த முத்தையாபுரம் போலீசார் இறந்து கிடந்த ராஜாவின் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்த சுரேஷை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.